படப்பிடிப்புக்கு லேட்டாக வந்து இளைய திலகம் பிரபு பார்த்து நடிகர் திலகம் கேட்குறாரு, ஏன் இவ்வளோ லேட்டு, என்ன காரணம் அப்படின்னு கேட்டு கோவப்படுறாரு. அதுக்கு இளைய திலகம் பிரபு சொன்ன பதிலை கேட்டு சும்மா மெய் சிலிர்த்து போகிறாரு நடிகர் திலகம் அவர்கள். அப்படி மெய் சிலிர்க்கிற அளவுக்கு யாரை பற்றிங்களா சொன்னார் இளைய திலகம்? மக்கள் திலகம் புரட்சி தலைவரை பற்றி தான் சொல்லியிருக்காரு. ஆக மக்கள் திலகத்தை சொல்கிற அளவுக்கு மெய் சிலிர்க்கிற அளவுக்கு விஷயம் இருக்கிறதா அப்படின்னா அது என்ன அப்படின்னு தான் நீங்கள் கேட்குறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இளைய திலகம் பிரபு அவர்கள் ஆக்ஷன் படங்களை தான் ரொம்ப விரும்பி பார்ப்பார். அந்த வகையில் ஆக்ஷன் ஹீரோ புரட்சி தலைவர் MGR படங்களை தான் ரொம்ப விரும்பி விரும்பி பார்ப்பார். அவருடைய சண்டை காட்சிகளை இவர் சர்க்கரை பொங்கல் சாப்பிட்ட மாதிரி அவ்வளோ ஒரு சூப்பராக விரும்புவார். மேலும் புரட்சி தலைவரை எப்பயுமே பெரியப்பா பெரியப்பா அப்படின்னு தான் கூப்பிடுவார். இளைய திலகம் பிரபு அவர்கள் நடித்த முதல் படம் சங்கிலி. இந்த படத்தில் நடிகர் திலகம் அவர்களோடு தான் சேர்ந்து நடிச்சிருப்பார். பொதுவாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சிவாலிய சிவாஜி கணேசன் அப்படிங்கிறவர் எவ்வளோ ஒரு உலகம் போற்றக்கூடியவர். அவருடைய மகனாக இருந்த இவர் தனது நடிப்பினாலும் தனது திறமையினாலும் தமிழ் ரசிகர்களை கொள்ளை கொண்டு இன்று வரை தமிழுடைய ரசிகர்களுடைய இதயங்களை நீங்கள் இடம் பிடிச்சு வர்றாரு. இவர் நடிகர் திலகம் அவருடன் சங்கிலி, சந்திப்பு, நீதிபதி, மிருதங்க சக்கரவர்த்தி உள்ளிட்ட படங்களில் நடிச்சிருக்காரு. அதே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய குரு சிஷியன், தர்மத்தின் தலைவன், சந்திரமுகி ஆகிய படங்களில் நடிச்சிருக்கிறாரு. உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களுடன் வெற்றி விழா படத்தில் நடிச்சிருக்கிறாரு. அதே போல் தளபதி விஜய் அவர்களுடைய வாரிசு படத்திலையும் நமது தல அஜித் அவருடைய பில்லா படத்திலையும் நடிச்சிருக்கிறாரு. அது மட்டுமல்லாமல் அதாவது இளைய திலகம் பிரபு அவர்கள் 200க்கும் மேற்பட்ட படங்களில் நடிச்சிருக்காரு. இவருடைய கதாநாயகன் நடித்த, முன்னணி கதாநாயகன் நடித்த பல படங்கள் மாபெரும் வெற்றி அடைஞ்சிருக்குது. சின்ன தம்பி, கும்பக்கரை தங்கையா, சூரக்கோட்டை சிங்கக்குட்டி, இந்த மாதிரி பல படங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு பல படங்கள் நடித்து இன்று வரை தமிழ் ரசிகர்களுடைய இதயங்களில் நீங்கள் இடம் பிடிச்சு வந்துக்கிட்டு இருக்கிறாரு.
இவரது நடிப்பில் உருவான முதல் படம், அதாவது நடிகர் திலகம் அவரோட சேர்ந்து நடிக்கிறாரு பிரபு சார். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் சங்கிலி, இந்த படத்தில் MN Nambiar, major Sundararajan, Sripriya, Surulirajan உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை CV Rajendran direction பண்ணியிருக்கிறாரு. 1982 இந்த படம் ரிலீஸ் ஆகி மாபெரும் வெற்றி கண்ட படம் சங்கிலி. முதல் நாள் ஷூட்டிங்கில் கலந்துக்கிறதுக்காக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர் புறப்பட்டுக்கிட்டு இருக்காரு வீட்டில் இருந்து. சரி, போகும்போது பிரபுவையும் கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிரபுனுடைய வருகைக்காக காத்திருக்கிறாரு. அப்போ பிரபு வந்துடுறாரு. பிரபுவோட சொல்கிறாரு, கிளம்பு ஷூட்டிங் போகலாம் ஃபஸ்ட்டே அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு பிரபு சொல்கிறாரு, இல்லைங்கப்பா நீங்கள் போங்கப்பா, நான் பின்னாடியே வந்துடுறேன் அப்படிங்கிறாரு. முதல் நாள் ஷூட்டிங்கு லேட்டாக வருவியா, அதெல்லாம் சரி வராது, நீ கிளம்பு கிளம்பு அப்படிங்கிறாரு. இல்லைங்கப்பா நீங்கள் போங்கப்பா நான் வந்துடுறேன் அப்படிம்பார். நடிகர் திலகம் சொல்கிறாரு, இல்லை ஃபஸ்ட்டு காட்சியே நீ நானும் நடிக்கிற மாதிரி தான் இருக்குது, அதனால் சேர்ந்தே போயிடலாம் வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இல்லைங்கப்பா நீங்கள் போங்கப்பா நான் வந்துடுறேன்ப்பா அப்படிங்கிறாரு. உடனே இவருக்கா ஒரு மாதிரி ஆயிடுறாரு நடிகர் திலகம். சரி ரைட்டு நீ வா அப்படின்ட்டு இவர் போயிடுறாரு. போய் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகிறாரு. போய் அங்கெல்லாம் படப்பிடிப்புக்கு கரெக்டாக படப்பிடிப்பு துவங்குற டைமு. நடிகர் திலகம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஏன்னா பிரபு வந்தால் தான் அந்த காட்சி ஷூட் பண்ணணும். அதனால் அந்த பட யூனிட்டே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குது பிரபுவுக்காக. அப்படியே இவரும் பொறுமையாக காத்துக்கிட்டு இருக்கிறாரு நடிகர் திலகம். ரொம்ப லேட்டாக வர்றாரு பிரபு. வர்றாரு. வந்த உடனே அப்படியே பார்க்குறாரு பிரபுவை நடிகர் திலகம். நான் அவ்வளோ தூரம் சொல்லியும் நீ இவ்வளோ லேட்டாக வர்றிய முதல் நாள் படப்பிடிப்புக்கே அப்படின்னு கோபமாக பேசுகிறாரு. அப்படியே பிரபு அவர்கள் என்ன செய்கிறாரு, நின்று நிதானமாக அப்படியே மென்மையாக சொல்கிறாரு, அப்பா இன்றைக்கி என்னுடைய முதல் நாள் ஷூட்டிங்கு, முதல் படத்தில் நடிக்கிறேன், அதனால் ராமாவரம் தோட்டத்துக்கு போய் பெரியப்பா கிட்ட, அதாவது MGR கிட்ட போய் நான் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தேன்பா அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே அப்படியே நடிகர் திலகம் அப்படியே உடம்புல அப்படி புல்லரிச்சு போயிருந்துங்க அவருக்கு. அப்படியே என்னடா நம்ம பையன் இந்த அளவுக்கு ஒரு இதாக இருக்கிற அப்படின்ட்டு அப்படியே இறுக அணைக்கிறாரு பிரபுவை. இறுக அணைச்சு அப்படியே அவர் கண்ணில் ஒரு ஆனந்த கண்ணீர் வருது நடிகர் திலகம் அவர்களுக்கு. தான் மகன் செஞ்ச அந்த ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக தனது அண்ணன் MGR கிட்ட போய் தான் மகன் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரதான் போயிருக்கிற அப்படின்ட்டு ரொம்ப அப்படி உணர்ச்சி வசப்பட்டு மெய் சிலிர்த்து நெகிழ்ந்து தன்னுடைய மகனை இறுக அணைச்சி தன்னோட அன்பை வெளிப்படுத்துகிறார். ஆக பாருங்க, இந்த சைடு கோபப்பட்ட நடிகர் திலகம் அப்படியே உள்ளம் பூரிச்சு போகிறாரு. இந்த பக்கம் என்னதான் தனது தந்தை ஒரு மிகப்பெரிய நடிகர் திலகமாக இருந்தாலும் தனது பெரியப்பாவா தனக்கு எல்லாமாக இருக்கக்கூடிய மக்கள் திலகம் அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் தன்னுடைய முதல் படத்தில் நடிக்கணும், முதல் ஷோவில் நடிக்கணும், அதுக்கு எவ்வளோ லேட்டானாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு புரட்சி தலைவரிடம் போய் ஆசீர்வாதம் வாங்கினார் பார்த்தீங்களா இளைய திலகம் பிரபு. உண்மையாலுமே சூப்பருங்க.